சின்ன கவுண்டர் படத்துல கேப்டனுக்கு ஒரு செம்ம பஞ்சு ஒன்று உண்டு. இந்த துண்டை எடுத்து நான் தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம். அதே துண்டை எடுத்து நான் தலையில கட்டினேன்னா மக்களை உங்களையெல்லாம் பொழந்து கட்ட போறேன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு செம்ம பஞ்சு வச்சிருப்பேன். இப்ப மோடி ஐயா கவர்மெண்ட்டு முண்டாசை கட்டிக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி சூளுரைக்குது, வா நீயா நானா போட்டு பார்த்துக்கலான்ட்டு. இது வரைக்கும் இன்டைரக்டா போய் சுப்ரீம் கோர்ட்டோட பாக்ஸிங் பண்ணிட்டு இருந்த பாஜக கவர்மெண்ட் இப்ப ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட்டு கூட சண்டைக்கு நிக்குது. வா நீயா நானா போட்டு பார்த்துக்குவோம், முடியுமா? ஓ இது பெருசா, ஏன் இது பெருசா, பவர் என்னோடது பெருசா, முடிஞ்சா மோதி பார்த்துக்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நீ சொன்னது தப்பு, you are wrong, you are very wrong அப்படின்னு சொல்லி இந்த நாட்டாம படத்துல மனோரமா சொல்லுவாங்களே, ஐயா நீதிமானே தப்பான தீர்ப்பு கொடுத்துட்டையான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நீங்க தப்பா தான் சொல்லியிருக்கீங்க, மாத்து, மொத்தமா மாத்தி எனக்கு கூடு. இதை விட முக்கியமான இன்னொரு விஷயத்த ஆட் பண்ணியிருக்காங்க. எப்படி ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, அதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு இந்தியாவை பிரிக்க பாக்குது, சுப்ரீம் கோர்ட்டு இந்தியாவில் மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குது, சுப்ரீம் கோர்ட்டு இந்துக்களுக்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக நிக்குது அப்படின்ற மாதிரி அந்த இதுல கொண்டாந்து சேர்த்திருக்காங்க. பார்த்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. அன்றே கணித்தார் ஜெகதீப் தங்கர் ஐயா அன்னைக்கு சொன்னார் இல்லையா, இந்த சுப்ரீம் கோர்ட்டு பாராளுமன்றத்தோட மசோதாக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றப்போ, அது இல்லாம ஆளுநருக்கு அட்வைஸ் பண்றப்போ அன்னைக்கு ஜெகதீப் தங்கர் ஐயா சொன்னார், துணை குடியரசுத் தலைவர், சுப்ரீம் கோர்ட் என்ன பெரிய சுப்ரீம் பவரா, பாராளுமன்றத்தை விட பெரிய பவரா சுப்ரீம் கோர்ட்டுக்கு? முதல்ல நாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க, அதாவது எல்லாத்துக்கும் மேலதிகாரி நாங்க தான், எங்களுக்கு கீழே தான் நீங்க வரணும், உங்களுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு பவர்லாம் இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதைத்தான் இன்னைக்கு ஐயா மோடியோட கவர்மெண்ட்டு ஃபைலா போய் தள்ளி இருக்கு சுப்ரீம் கோர்ட்லயே. ஏற்கனவே வக்பு வந்தது இல்ல, வக்பு வந்தப்ப ஐயா நீதிபதி சஞ்சய் கண்ணா இருக்கார்ல, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, அவரு இந்த வக்பு சட்டத்தை வச்சு பாஜகவை வகுந்தாப்புல இவங்க இதெல்லாம் செஞ்சிருக்காங்க, கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டார். அதுல முக்கியமான ஒரு கேள்வி, இதுல கொண்டாந்து இஸ்லாம் அல்லாத ஒரு ஆளை வக்பு வாரியத்துல வைப்பேன்னு சொல்றிய, உங்க இந்து கோயில், ஐ மீன் நம்ம இந்து கோயில்ல இந்துக்கள் இல்லாத வேற யாராச்சும் மதத்தினரை கொண்டாந்து உள்ள வைக்கலாமா, அதுக்கு நீ ஒத்துக்குவியா அப்படின்னு அந்த கேள்வியெல்லாம் ஐயா துஷார் மேத்தாவை பார்த்து கேட்டாப்புல. ஆனா அதுக்கு பதில் சொல்ல முடியாம பக்கா பக்கான்னு முழிச்சாங்கன்னு வைங்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது முழுசா வந்து வேற ஏதோ மாதிரி இருக்கு, இது ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ற மாதிரி எல்லாம் தெரியல, இருக்கிறவங்கள அடிச்சுக்க வைக்கிறதுக்கும் நல்லா இருக்கிற இடத்துல நாசமான வேலையை பார்க்கறதுக்குமான ஒரு வேலையாத்தான் இந்த திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சில திருத்தங்கள் அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்களோ அது அத்தனையும் மாறி இதையெல்லாம் இவங்க பண்ணக்கூடாது, ஹோல்டுல வைங்க அப்படின்றதையெல்லாம் அங்க அவங்க சொல்லி அதை தீர்ப்பா சொல்றதுக்கு முன்னாடி அங்கேருந்து ஓடி வந்தாங்க கவர்மெண்ட்ல இருந்து, ஐயா அசிங்கமா போயிடும் ஐயா, தயவு செய்து இந்த வேலையை மட்டும் நீங்க பார்க்காதீங்க, நல்லா இருப்பீங்க, ஏன்னா ஊருக்குள்ள நாங்கெல்லாம் ஒரு பெரிய இதுன்னு சொல்லி வச்சிருக்கோம், இப்படி திருதிருப்புன்னு நீங்க மாட்டுக்கு இந்த வேலையை பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் ஊருக்குள்ள ஒரு பயம் எங்களை மதிக்க மாட்டேன், அது இல்லாம நாங்க இந்த நோக்கத்துக்காகத்தான் இதை செஞ்சோம் அப்படின்றத நீங்க வந்து ஊருக்கு சொல்ற மாதிரி ஆகி போயிடும், அந்த அவமானம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே நாங்க கொண்டு வந்த சட்டத்தை நாங்களே குழி தோண்டி புதைச்சிடுறோம், அதாவது செயல்படுத்த மாட்டோம், தயவு செய்து எங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க பண்ணி கொடுங்க, பெரிய மனசு பண்ணி அப்படின்ற மாதிரி ஓடி வந்து கேட்டார். ஆனா இவங்களை பத்தி தான் ஊருக்கே தெரியுமே, நீதிபதிக்கே தெரியாது. இவங்க பேச்ச இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு பேசினாலும் பேசுவாங்க. நான் எப்ப சொன்னேன், நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை, என்னைய பார்த்தா அவங்கள்ட்ட போய் கெஞ்சுற மாதிரியா இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால ஒன்றும் இல்லை, நீ சொன்னதே தான் நானும் சொல்ல போறேன். அந்த மாதிரி இவங்க இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்கப்பா. அதாவது அந்த வக்பு வாரியத்துல இஸ்லாம் அல்லாத ஆட்களை நான் சேர்க்க மாட்டேன், அதே மாதிரி கலெக்டரை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ண மாட்டேன், அதே மாதிரி ஃபண்டை பத்தி நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு இவங்க வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால இதையெல்லாம் வச்சு இந்த கிரைட்டீரியாவெல்லாம் வச்சு இதையெல்லாம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அடுத்த இதுல ஹியரிங்ல பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு போயிட்டான். இது பண்ணிய பல நாட்கள் ஆச்சு. ஆனா அவங்க இதையெல்லாம் வச்சு பொறுமையா உட்கார்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்ப மறுபடியும் ஒரு ஃபோர்ஸா இறங்கியிருக்காங்க. ஒரு அஃபிடவிட் தாக்கல் ஆயிருக்கு. என்னன்னா, இந்தந்த மாதிரி இந்த நீதிபதி இந்தந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தாரு, அதனால இந்த தீர்ப்பு ரொம்ப தப்பான தீர்ப்பு, இந்திய சனநாயகத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பு. இவர் இப்படியெல்லாம் எங்களை செஞ்சிருக்க கூடாது, இவர் எங்கள்கிட்ட தலையிட்டிருக்க கூடாது. அதனால இப்படி சொன்ன நீதிபதி அவரோட வார்த்தைய திரும்ப வாங்கிக்கணும். எந்த சட்டத்தை இல்லைன்னு சொன்னாரோ, செயல்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரோ, அதே சட்டத்தை நாங்க சொன்ன மாதிரியே நாங்க செயல்படுத்த மறுபடியும் அவர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணிருக்காங்க. இது பண்ணது ஐயா கிரண் ரிஜிஜு, பாராளுமன்றத்தோட சிறுபான்மையினர் அமைச்சர், நலத்துறையோட அமைச்சர் இருக்கார்ல, அவரு தான் இதை பண்ணியிருக்கார். அதுல அவங்க என்ன சொல்லி இப்ப அந்த இதெல்லாம் தேடி பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த வக்பு வாரியத்துக்கு எதிராக கேஸ் போட்ட அத்தனை பேரும் ஆரம்பத்திலே இந்த வக்பு வாரியத்துல என்னென்ன அடிப்படை சட்டமெல்லாம் மீறப்பட்டிருக்கு, எந்தெந்த அடிப்படை சட்டத்துக்கெல்லாம் இவங்க வசம் கொடுத்து இறக்கியிருக்காங்க, எந்தெந்த அடிப்படை சட்டத்தை எல்லாம் இவங்க காலில் போட்டு நசுக்கி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெள்ள தெளிவா எடுத்துதான் கொண்டாந்து தான் போட்டாங்க. பல நூற்றுக்கணக்கான மனுக்கள் வந்துச்சு. அதுலேருந்து ஃபில்டர் அவுட் பண்ணி ஒரு 5 மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. வெறும் 5 மனு. அந்த 5 மனு தான் இப்ப அவங்களுக்கு ஆப்படிச்ச மாதிரி அதை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கு. இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, மனுக்களை எல்லாம் விட்டுருங்க, பாராளுமன்றத்தோட மரியாதையை நீங்க கெடுத்துட்டிய உச்ச நீதிமன்றம். ஏன்னா என்னைக்கு நாடாளுமன்றத்துல நாங்க ஒரு மசோதாவை இது பண்ணி அதுக்கு உசுரை கொடுத்து ஊருக்குள்ள நடமாட விட்டோம்னா அது கான்ஸ்டிடியூஷனோட ஒன்றிருச்சு. புரியுதா இல்லையா? அரசியலமைப்பு சட்டத்துல ஒன்றிருச்சு. நீங்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பண்ணலாம், பண்ணக்கூடாது, நல்லது கெட்டது, இந்த ஆறாயிரத்துக்கெல்லாம் உங்களுக்கு அனுமதி கிடையாது. அது உங்களோட லிமிட்ல வராது. அதெல்லாம் உங்க லிமிட்டுக்கும் அப்பாற்பட்டது. உங்க பே கிரேடுக்கு அது வேலிடிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி அதை ஒரு உள்ளுக்குள்ள சேர்த்திருக்காங்க. அதாவது நாங்க என்ன வேணாலும் செய்வோம், எங்க இஷ்டத்துக்கு எதை வேணாலும் பண்ணுவோம், ஆனா எங்களை நீங்க கேள்வி கேட்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்துல பாராளுமன்றத்துக்கு உள்ள நடக்கிறதுல நீங்க தலையிடக்கூடாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லை. இப்ப புரியுதா ஐயா ஜெகதீப் தங்கர் எப்படி பேசி இதை இவங்க எப்படி அதை இழுத்து கொண்டாந்து இப்ப கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு? இதைத்தான் அவங்க சொல்றாங்க. எங்களுடைய சட்டம், நாங்க போட்ட சட்டம் எங்களுக்கு திரும்ப அப்படியே வேணும். அதாவது நான் ஒரு கொடையை கொண்டாந்து உன்கிட்ட கொடுத்தேன், அந்த கொடையை நீ கிழிச்சு திரும்ப என்கிட்ட கொடுத்துட்ட. இப்ப என் கூட நான் உனக்கு கொடுத்த கொடை நீ கிழிச்ச கொடை கிழியாம எனக்கு திரும்ப வேணும். அதைத்தான் இப்ப பாசக போய் நிக்குதுங்க. இப்ப என்னன்னா அவங்களுக்கு எதை வச்சு உச்ச நீதிமன்றத்தை டம்மி பண்றதுன்னு தெரியல.
அந்த டம்மி பண்ற வேலையை இப்ப அவங்க ரொம்ப அதாவது கிளியர் கட்டா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கும் இப்ப நம்ம போறப்ப மறுபடியும் உச்ச நீதிமன்றம் நம்ம ஐயா மூஞ்சில கரிய பூசி அனுப்பக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப செல்ஃப் டிஃபென்ஸா போயிருக்காங்க அவங்க. அதனால பாராளுமன்றத்துல தலையிடுறதோ இல்ல பாராளுமன்றத்துல வந்து அதோட உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரத்தை இன்ஃபுளுயன்ஸ் பண்றதோ இருக்கக்கூடாது. அதை திரும்ப எனக்கு எடுத்தாதான் ஊருக்குள்ள எங்களை மதிப்பாங்க. இப்ப உச்ச நீதிமன்றமா பாராளுமன்றமா எதுக்கு பவர் ஜாஸ்தி? உச்ச நீதிமன்றம் அதோட பவரை யூட்டிலைஸ் பண்ணி இவங்களை என்ன நினைச்சாங்களோ அதை செய்ய விடாம ஆக்கிருச்சு. ஏன்னா இது மக்களுக்கு நல்லது இல்ல. நல்லா இருக்க குடும்பத்துல இவங்க காலை விட்டு ஆட்ட பாக்குறாங்க, அது நல்லதுக்கு இல்ல அப்படின்றதுல உச்ச நீதிமன்றம் தெளிவா இருந்துச்சு. ஆனா இப்ப உங்களை விட நாங்க என்ன நீ என்ன சொல்றது, ஆட்டு ஆட்டாத, அதை எடு எடுக்காத, இதை பண்ணு பண்ணாத, இதெல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன், இது என் கோட்டை, இங்க நான் வச்சதுதான் சட்டம். நம்ம தர்பார்ல பேசுவாப்புல இல்ல ஐயா, இது தர்பார்ல இல்ல, இந்த இதுல ஜெயிலர்ல பேசுவார்ல தலைவர், அதே மாதிரி இப்ப உட்கார்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்க ஒருவேளை உச்ச நீதிமன்றம் இதுக்கெல்லாம் பயப்படாம மறுபடியும் ஏறி வந்து நம்மளை மிதிக்குமோ நினைச்சுக்கிட்டு இடையில இப்ப இதையும் கோர்த்து விட்டுருக்காங்க. எப்படின்னா, நாங்க கொண்டு வந்த அந்த வக்பு வாரியம் இருக்குல்ல, அந்த வக்பு வாரியம் இங்க இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு வசதிகளை பண்ணி கொடுக்கும் தெரியுமா? அவங்க வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தும் தெரியுமா? ஒவ்வொருத்த வாழ்க்கையிலையும் இஸ்லாமியர் வாழ்க்கையிலையும் எவ்வளவு பெரிய ஒரு சேஞ்சஸை கொண்டு வரும் தெரியுமா? நாங்க மக்களோட நல்லதுக்காகத்தானே பண்ணோம். ஆனா இந்த கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்க இருக்காங்களே, இவங்க அத்தனையும் நாங்க செய்யறதையெல்லாம் அப்படியே மாற்றி பேசிவிட்டாங்க. நாங்க ஏதோ கலவரத்தை உண்டு பண்ண போற மாதிரியும், நாங்க தான் இவங்களுக்குள்ள சண்டையை மூட்டிட போற மாதிரியும், நாங்க தான் இவங்களோட சொத்துக்களை எடுத்துக்க போற மாதிரியும் எல்லாத்தையும் கதை கதையா திரிச்சு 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 பேசி எங்களை ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. ஹர்ட் ஆயிட்டு சாரு அப்படின்ற மாதிரியே அவங்க பேசுறாங்க. அதான் பிளான் பண்ணி ரொம்ப இன்டென்சிவா போய் நாங்க சொல்ல வந்ததுக்கு ஆப்போசிட் அப்படியே திருப்பி சொல்லி பாஜகவோட அந்த இமேஜையே டேமேஜ் பண்ணிட்டாங்க சார். நாங்க மக்களுக்காக உழைச்சு உழைச்சு எங்க உசுரை கொடுத்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களை போயிட்டு இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. ஆனா அதுல என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த எதிர்கட்சிக்காரங்க செஞ்ச சூழ்ச்சியில அவங்க பண்ண ஒரு தப்பான கட்டமைச்சு அதை கண்டினியூ பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த தப்பான பிரச்சாரத்துக்குள்ள அதுக்குள்ள வந்து சாதாரண மக்கள் சிக்கலாம். ஆனா இந்த உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதிகளே உள்ள அதுக்குள்ள சிக்கலாமா? அவங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரிய வேண்டாமா? தெரியாம போய் சிக்கலாங்களா இல்ல தெரிஞ்சே போய் உள்ளுக்குள்ள சிக்கலாங்களா அப்படின்ற மாதிரி அவங்களையும் அதுக்கு ஆப்போசிட்டா திருப்பி கொண்டு வந்திருக்காங்க சார்.
இதுதான் இப்போ கடைசி. இப்போ மே 5ஆம் தேதி மறுபடியும் கொண்டு வர போறாங்க. அந்த ஹியரிங் வரப்போகுது. அந்த ஹியரிங்ல இப்போ இங்க பண்ணியிருக்காங்க இல்லையா, இதுவும் சேர்த்து ஹியரிங் ஆகும். ஏற்கனவே போட்டதும் ரெண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நேரடியாக மோதிப்பாங்க. இப்போ நீதிபதிகளும் தர்ம சங்கடத்துக்குள்ள உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்களையும் இதை இப்போ இழுத்தாப்புல எதிர்கட்சி லிஸ்ட்ல இப்போ உச்ச நீதிமன்றத்தையும் சேர்த்துட்டாங்க. இவங்க சேர்க்காம சேர்த்துட்டாங்க. அவ்வளோ சேர்க்க முடியாது, இல்லாட்டி அந்த வேலையும் அசராம பார்ப்பாங்கன்னு வைங்க பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில இன்னும் கொஞ்சம் புது மனுக்களும் உள்ளுக்குள்ள வருது. ஆனா அதை சொல்லிட்டாங்க, புதுசு எல்லாம் சேர்க்காதே, ஏற்கனவே ஏகப்பட்டது இருந்துச்சு, அதை நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, வேணும்னா இந்த கேப்ல வந்து உள்ள வந்து அவங்களுக்கு ஆப்படிக்க முடியுமான்னு பாருங்க. அதாவது இடையீட்டு மனு அப்படிமா, ஏற்கனவே இருக்க மனுவோட சப்ல வந்து உள்ள வர முடியுமா அதை மட்டும் பாருங்க, பண்ணி உங்களோட வாதங்களை வைங்கன்னு இருக்கான். 5ஆம் தேதி ஹியரிங்ல மறுபடியும் அவங்க இப்போ இதுக்கு உடனே இது முடியாது. ஆனா இவங்க போடுற பழிக்கு இப்போ உச்ச நீதிமன்றம் பதிலுக்கு என்ன பண்ண போகுது? இன்னும் கொஞ்ச நாள் தான் இவங்க பொறுமையை, பாஜக பொறுமையும் ஒரு அளவுக்கு தான். இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்து மேலேயே நேரடியா பழி போடுறதுக்கும் இவங்க தயங்க மாட்டாங்க. அந்த வேலையத்தை இப்ப பாக்குறேன். முடிஞ்ச ஸ்ட்ரைட்டா இது வரையும் அவங்க தொடாம கொஞ்சம் ஒதுங்கி போய் இருந்த ஒரே இடம் உச்ச நீதிமன்றம் தான். இப்ப அங்கேயும் அதையும் முழுசா வலிச்சு நம்ம கிட்ட என்ன ஏன் அது மட்டும் தனியா நிக்குது, அதையும் எடுப்போம், நம்மளை கேட்கறதுக்கு இங்க யாரு இருக்கிறா அப்படின்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு இருக்குது. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ண போகுது அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்ப்போம். நன்றி.